சார் வணக்கம் sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு மூணு வண்டி வந்து பாருங்க. சரியான வண்டி, அட்டகாசமாக இருக்கு வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இண்டிகோ பாருங்கள், சிஆர் ஃபோர் இன்ஜின்னு வேறு லெவல் நல்லா இருக்கும் வண்டி. என்னடா சிஆர் ஃபோர் இன்ஜின்லாம் பயப்படுறேன்னா அதை அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா நல்லா இருக்கிற இன்ஜின் நல்லா இருக்கிற இன்ஜின்னு கிடையாது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி வரும் மைலேஜ் சாலிடாக கொடுக்கும். இது வந்து சீல்டு இன்ஜின் வண்டி வந்து கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி தான். பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்டு ரெண்டு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க ரெண்டு ரூபா வச்சு ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எழுபது ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கூட பண்ணித்தரேன். கெட்ட வாங்க பேசி கம்மி ஜாஸ்தி பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்ட்டு ரெண்டு ஓனர் ஐ டென் பார்த்தீங்கன்னா Asta model A C power steering power window central lock back வைப்பரோட வந்துடும். கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேரா, ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா உள்ள வச்சாங்க தரேன். நல்ல வண்டி, ரெண்டு வண்டியுமே தரமான வண்டி. விஸ்டா ஒன்று நான் தனியாக போட்டு தரேன் வீடியோ, விட்றாதீங்க. நான் சண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சொல்கிறேன், சண்டே பண்ணல கம்பல்சரி எல்லாத்துக்கும் சண்டே வந்து ஒர்க்கு. கவர்மெண்ட்டு ஸ்கூல் மாதிரி சார், லீவே கிடையாது சார் நம்மளுக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக நிறையா இருக்குது வண் நிறையா வண்டி வருது. டக்கு டக்குன்னு வாங்க. மழை நின்று போச்சு, வேணுன்றது சண்டே வந்து எடுத்துவாங்க. ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பாலி நண்பர் ஒருத்தர், நாங்களாம் டிரைவிங்லாம் நாங்களாம் கெத்து நாங்களாம். அப்போ பார்த்தினாக்கா நல்லா டிரைவிங் பண்ணி போக சொல்ல என்ன கூட ரெண்டு பேர் சேர்ந்தாங்க. நான் நல்லா டிரைவிங் ஓட்டுவேன் சார், படிப்பு கம்மியாக இருந்தாலும் டிரைவிங் சூப்பராக பண்ணுவேன். அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் எனக்கு வேலை கிடச்சிது. அது ஐஆர்டி முடிச்சு நாங்கள் ஐஆர்டி முடிச்சு போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பா கொஞ்சம் வசதி கம்மி. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஸ்பெக்டர், அதாவது இன்ஸ்பெக்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர், செம்மையாக செம்ம டேலண்ட்டு. எங்களுக்கு வந்து ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணல, இருபது பேரில் நாங்கள் வந்து மூணு பேர் மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது பேரில் வந்து முதல்ல வந்து செல்ச்சி செல்ச்சி போட்டாங்க, எடை போட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்டுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் செலக்ட் பண்ணிட்டோம். அப்போ சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அது சொல்கிறதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அவர் சொன்ன அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிற வார்த்தை பாருங்கள், செம்மையாக இருக்கு. யார் யாருக்கு லைட்டாக ஓட்டுவீங்க, அதாவது நல்லா ஓட்டுவீங்க, இல்லை இல்லை இப்போ தான் ஓட்ட போகிறீங்க, இப்போ தான் ஓட்டி கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவிங் லைசன்ஸ் கேட்டார். எல்லோரும் கை தூக்குனாங்க. அப்படியே ரிச்சர்ன் பண்ணிட்டார். நாங்கள் அமைதியான்ட்டோம். நாங்கள் அதில் இருபதுல வந்து ஆறு பேர் ஆச்சு. நாங்கள் ஆறு பேர் இருக்கிறோம். இன்னொரு இதுவும் கேட்டார், யார் யார் நல்லா ஓட்டுவீங்க, எங்கே அங்கே நிற்க வைக்கணும் அப்படின்னாரு. அதில் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நாங்கள் மூணு பேர் நின்னோம். மூணு பேரில் நாங்கள் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணிட்டோம். அப்போது அப்போ ஆகும்போதுனா நானும் ஜ இது பா பாஸ் ஆகிட்டேன், என் ஃப்ரெண்டும் பாஸ் ஆகிட்டாப்புல. பாஸ் ஆகிட்டு பணம் இல்லை என்கிட்ட, பணம் அப்பா கொஞ்சம் வசதி கம்மியெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்டு போயிட்டாப்புல. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எங்களை பாஸ் பண்ணி ரெண்டு பேர்லையும் பண்ணாருன்னா எப்படி எதுவும் பண்ணாருங்க. அதாவது இந்தமாரி ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்தமாரி இன்ஸ்பெக்டர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு முறை அவ்வளோ ரொம்ப தங்கமான குணம். ஒன்றுமே இல்லைங்க, வண்டி ஓட்டு சொல்லிட்டு ஏறி உக்கார வச்சு எங்களுக்கே தெரியாது, கீரில் போட்டார், ஸ்டார்ட் பண்ணிட்டார். என் கூட வந்தாலும் ஏறி ஸ்டார்ட் பண்ணாங்க.
கீரில் ஸ்டார்ட் பண்ண மூவ் ஆயிடுச்சு. பாஸ் பண்ணி ஃபைல் பண்ணி கீழே அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஏறி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டியரிங் தொட்டு கும்பிட்டு நியூட்ரு பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். அதிலே ஒன்று பாஸ் ஆகிட்டோம். அவர் இன்னொரு வார்த்தை எங்களை ஒரு கேட்டார், எங்கள் ரெண்டு பேரும் நிற்கிச்சு. நானும் கரெக்டாக சொல்லிட்டேன், பதில் அவரும் கரெக்டாக, நான் வேறு மாதிரி சொல்லிட்டேன். நான் சரவணா ஒன்றும் இல்லைப்பா, நீ ரயில்வே ட்ராத்தில் வண்டி போயிருக்கும் போது வண்டி ஸ்டாப் ஆகி நின்று போச்சு, அப்போ நின்று போனால் என்ன பண்ணுவ நீ, எப்படி வண்டி அந்த பக்கம் பாஸ் பண்ணுவேன்னு கேட்டார். அதுக்கு என் கூட இருந்தவன் என்ன பண்ணார், நான் யாருன்னா வந்தால் தள்ளது ஒரே ஆள் தள்ள முடியல, யாருன்னா ஆடு மேய்க்கிறவங்க இருப்பாங்க, வந்து யாருன்னா தள்ள வச்சு தள்ளிடுவாங்க, இல்லை அது கிடையாது வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணார், இல்லைங்க நான் நாலு பேர் கூப்பிட்டு வந்து தள்ளி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் கிடையாதுன்னாரு. என்ன ஒரு கேள்வி கேட்டார், நீ என்ன பண்ண சார்ண்ணா? முடிஞ்ச ஒரு பார்ப்பேன் சார், முடியலனாக்கா ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்து அந்த காரில் கட்டி நிற்க வச்சார் சார். எங்கள் கை தட்டி பாராட்டி கொடுத்தாரு எங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிகப்பு கலர் துணிக்கு அவ்வளோ மவுசு ட்ரெயின் நிற்கிறதுக்காக. அதனால் சில கருத்துங்களாம் சொன்னார், அவரும் சொன்னார், எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் அதே ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நல்ல டிரைவிங்கெல்லாம் ஃபஸ்ட்டு சொன்னாங்களா, நல்லா ஓடும் சார் டிரைவிங்லாம், அருமையாக ஓடும் சார். இன்றைக்கி யார் ஜாப் சொல்லியிருந்தாக்கா நாங்கள் இல்லை. இன்றைக்குமே எங்கள் சின்ன வயசுலேருந்து தான் நாங்கள் வேனு ஓட்டினோம், லாரி ஓட்டினோம், car business, two wheeler business எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் விட்டோம். இப்போ வந்து வருமானம் இல்லை சார் அந்த அளவுக்குலாம். அந்த அளவுக்குல பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்டாப்பில் வந்து பார்த்து நல்லா டாப் லெவலில் போயிட்டார் அவர். அந்த டாப்பில் போட்டு இன்னும் கூட கவர்மெண்ட் ஸ்டாப்பில் வந்து டிரைவராக பண்ணின்னு இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பேர போஸ்ட்டை வந்தார். நேற்று முதல் நாள் பார்த்து அவரை, அவர் பார்த்து சொன்னது சொன்னார், சரவணா நானாவது பரவாயில்ல டிரைவராகவே இருக்கிறேன் இன்னும், நீ எங்கேயோ போயிட்டு சரவணா அப்படின்னு. நான் எங்கேயும் போகலப்பா, எல்லாம் மக்களுடைய ஆதரவு தான் நான் இன்றைக்கி இருக்கிற காரணமே. அதான் சொல்கிறாரு, ஒரே கருத்து சொன்னார், ஒரே வார்த்தை, நீ வந்து மக்கள் மனசில் நல்லா இடம் பிடிச்சிட்ட, நீ நீ வேறு லெவலு. அதாவது பணத்தால் நான் சம்பாரித்து பெரிய ஆனாலா பெரிய ஆளான, நீ வந்து அன்பால் பெரிய ஆளா ஆளானாலும் சொல்லிட்டு பெருந்தனே பேசி போட்டு அவரும் நல்லா வசதியாகிறாரு. இன்றைக்கி வசதி எல்லாம் கம்மி தான். இன்றைக்கி நான் கண்டி எங்கள் அப்பா வசதியாக இருந்தாருனாக்கா என்னையும் ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்து என்னை சேர்த்துருந்தா நானும் கவர்மெண்ட் ஸ்டாப் போயிருப்பேன். அப்போ இல்லை. அதனால் பழைய நினைவுகள்லாம் சொல்கிறேன். அதனால் கவர்மெண்ட் ஆர்டிஓ ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரைட் சைடு கை போட்டு திரும்பணும், இண்டிகேட்டர் போட்டு பாஸ் பண்ணி திரும்புங்க கற்றுக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீட் பெல்ட்டு போட்டு போங்க. Seat belt compulsory. Two wheeler போகிறோம் கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு போங்க. எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் முக்கியமானது உயிர் பாதுகாப்பு தான் மெயின் முக்கியம். உஷாராக பார்த்துங்க. இது என்ன நேற்று வந்து அவர் பார்த்தனால எனக்கு அந்த மெயின் வச்சு சொல்லலான்னு சொல்கிறேன் நான். உஷாராக பார்த்துங்க, டிரைவிங் பக்கா பண்ணுங்க. புதுசாக வந்து டிரைவிங் பண்ண சொல்லுங்க, எல் போர்டு போட்டுங்க, எல் போட்டுங்க, எல் போட்டு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் வர்றீங்க நான் தரேங்க. டீசல் பெட்ரோல் விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லலாம், என்னண்ணா டீசல் பெட்ரோல் மட்டும் சொல்லிட்டா, நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. அதை சொல்ல சொன்னால் சொல்லிட்டேன், விட்றாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணம் எப்படி இருக்குமா வாழ்க்கை நல்லா இருக்கு, விட்றாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. இது ரெண்டு ரூபா வச்சு உள்ள வாங்கி தரேன். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இது வந்து பெட்ரோல் வண்டி விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு. இந்த வண்டி குவாட்ரா ஜெட் இன்ஜின் டீசல் வண்டி. இது பெட்ரோல் டீசல். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. இது பத்து. இது வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கேட்குறாங்க. ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தொம்போது ரூபாய் பேப்பர் கரண்டில் பண்ணிட்டாங்க வண்டி. அந்த ஏர்மங்களா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. ரெண்டு வண்டி வந்து பாருங்கள். இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது, ரெண்டு வண்டி நல்லா இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க ஒரு ஒரு ரூபா முன்ன பின்ன பேசி தரேன். இன்றைக்கி சைக்கிள் விற்கிதுங்க ரேட்டுக்கு தாராளமாக எடுத்து போகலாம். ஒரு ரூபாய்க்கு விஸ்டா யாரும் தர மாட்டாங்க. இந்த வண்டி பாருங்கள், நாலு டயர் புது டயர் நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா A C power steering power window central லாக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போட்டால் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. ரெண்டு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படியே ரொட்டேட் ஆகும் அப்படியே. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் கேட்டு ஒன்றே முக்கால் கேட்குறாங்க. கெட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். நல்ல வண்டி தரமாக இருக்கா. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் விற்கிது. இது விஸ்டா எடுத்து மொத்தம் தாராளமாக எடுத்து போகலாமே. ஃப்ரண்ட்டு கிளாஸ் மட்டும் கிராக் ஆகிட்டுக்குது, போட்டுங்க. நல்லா இருக்கு சார் வண்டி, அருமையாக இருக்கு வண்டி. வாங்க பேச்சு முன்ன பின்ன தரேன். இந்த வண்டி இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. பெட்ரோல் பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி பாருங்கள். ரெண்டு வண்டி ஒன்றுக்கு ஒன்று வாங்கலை. இந்த பாருங்கள், இந்த வண்டி நல்லா இருக்குது. அப்படியே திருப்பி காட்டு, அந்த வண்டி நல்லா இருக்கு பாருங்கள். இது மட்டும் ஃப்ரண்ட்டு மட்டும் பேனட்டு மட்டும் வெளுத்து போயிடுங்க. இருக்கிற பொருள் இதுவுமே சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. இது மட்டும் பெயிண்ட் மட்டும் டச்சப் பண்ணுங்க. ஆனால் ஒரிஜினல் பாடி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது வண்டி. பண்ணிங்க முடிஞ்சாங்க கூட ஒரு ஐநூறுரூவா கொடு, நானே கூட பண்ணி கொடுத்துட்றேன். ஓட்டி கற்றுது செம்மையாக இருக்கும். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவாக வரும். இந்த பாருங்கள், இந்த ரெண்டு வண்டி போட்ட பாருங்க. இது ரெண்டு வண்டி இது அப்படியே பாருங்கள். நல்லா இருக்கு எல்லா வண்டியும், விட்றாதீங்க. இப்போது சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்பன்னு விட்றாதீங்க. ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறது ஒரே காரணம் தான், தாய் தப்பனை விட்றாதீங்க.
நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இந்த வீடியோ போட்டு கரெக்டாக அரை மணி நேரம் ஆகுது. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வந்தார். நான் நேற்று வெளியே போயிருந்தேன், சபரிமலைலாம் போயிட்டு வந்தேன். வந்து இந்த வண்டி பேசிட்டாரு. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கத்தில் வந்து நரசிங்கபுரம்ல மேல் நரசிங்கபுரத்தில் வந்திருக்காரு.
வேல் நரசிங்கபுரம்.
வண்டி பேசி ஜம்முன்னு எடுத்துட்டாரு. நான் பேசுறத ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்துட்டார் வண்டியை. இவரே பேசி ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இட்டு போகிறதுக்கோசம் வந்து எடுத்தார். ரொம்ப தங்கமான குணம். இவர் வராத விட இன்னும் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப பிடிச்சி சொல்லிட்டு எனக்கு பழங்கோ ஸ்வீட் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு அவர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எனக்கு எங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான், நீங்கள் தான் எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் சொல்லிட்டு இதோட முக்கியமான விஷயம், அந்த வண்டிக்கு ஃபைனலாக பேசி முடிச்சது என் தங்கச்சி தான். அழகாக பேசி முடிச்சாங்க பாருங்கள். எங்கேருந்து சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார். ஃபஸ்ட்டு சரவணனுக்கு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இவருடைய வீடியோ வந்து நான் ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கிறேன். நான் வந்து ஃபாலோ அப்பும் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் ரொம்ப நாள் ஒரு டென் டே டென்னு பத்து முறை நான் வந்து போயிருப்பேன். ஸோ ஒரே ஒரு முறை மட்டும் இவரை பார்க்கலான்னு வந்தது. உள்ளே வந்து ஆஃபீஸில் இருந்தார். ஸோ பார்க்க முடியல. சரி திருப்பி போயிட்டோம். ஸோ இன்றைக்கி எடுத்தே ஆகணும்னு முடியல, வந்தாச்சு. வந்து சரவணனுக்காக அதில் மட்டும் எங்கள் அப்பா கால் வலி, ஸோ அதுக்காகவே வந்து எடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அவங்க காருடைய ஓனர்கிட்ட நல்ல ஒரு முறையில் பேசி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டில் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கி கொடுத்ததுக்காக சரவணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி மக்கள் நீங்கள் எல்லாரும் வந்து வாங்க, வந்து தாராளமாக வாங்கலாம். அதை ஃபுல் சப்போர்ட் வந்து சரவணன் சைட்லேருந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? நன்றி.
எங்கள் தங்கச்சி அழகாக பேசுவாங்க பாருங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த வண்டியை முழுக்க பேசி இது பண்ணாங்க. எங்கே தர சொல்லுங்கள்.
வணக்கம், நான் பெல் நரசிங்கபுரம்லேருந்து வரேன். டென் டைம்ஸாக நாங்கள் வந்து அண்ணாவை மீட் பண்ணலான்ட்டு ரொம்ப பார்த்தோம். ஆனால் அண்ணாவை மீட் பண்ண முடியல. இந்த வாட்டி நாங்கள் எப்படியும் அண்ணா காட் கிரேஸில் நான் வந்துட்டு அண்ணாவை மீட் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் காரும் எடுத்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ணா சப்போர்ட்டால் எங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல கார் கிடச்சிச்சு. நீங்களும் வாங்க, அண்ணாவை மீட் பண்ணுங்க, அவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். Thank you அண்ணா. ரொம்ப
வண்டி நம்ம ஓட்டி காமிச்சு எப்படி மாற்றி வண்டி ஓட்டி காமிச்சு ரெடி வந்து
நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா மாதிரியும் அண்ணா வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். காட் ஜீசஸ் உங்களை பிளெஸ் பண்ணுவார்ண்ணா.
ஒரு சின்ன இது ஒரு உதவி பண்ணுங்களேன்.
Thank you,
நம்ம கடைக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு பண்ணுங்க, அப்படி ஆ பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
thank you அண்ணா. எங்களை அதிகமாக நேசிக்கிற ஜீவன் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அப்பா, இந்த வேலை ராஜா உம்முடைய பாத சன்னதியில் வந்து இருக்கிறோம் தகப்பனே. விசேஷமாக ராஜா சரவணனுக்காக உங்க உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. அப்பா நீர் ஆண்டவரப்பா எங்களுக்கு ஆண்டவர் ஒரு அண்ணாவை கொடுத்ததுக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திர சுவாமி. அப்பா நீர் எந்த ஆண்டவரப்பா எங்களுக்கு காரியம் நீர் ஆண்டவரை தெரிவித்திரோ ஆண்டவரே, அந்த காரியம் எங்களுக்கு கொடுத்ததுக்காக கோடான கொடி ஸ்தோத்திர சுவாமி. இன்னும் ஆண்டவரப்பா இந்த இடத்துல ஆண்டவர் அநேக கார்கள் வரணும் சுவாமி. அநேகர்களுக்கு ஆண்டவரப்பா ஒரு உபயோகத்தை உபயோகத்தை நீங்க தாங்க சப்பா ஸ்தோத்திர சுவாமி. அம்மா ஆண்டவரப்பா ஏழப்பட்டவர்கள் ஆண்டவர் ஆசைப்பட்டு இருப்பாங்க. ஆனா ஆண்டவரப்பா அண்ணா மூலியமா ஆண்டவரப்பா நீர் ஆண்டவரப்பா இன்னும் ஆண்டவர் ஏராளமாக கார்களை ஆண்டவரப்பா இந்த இடத்துல நிற்கும்படி செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா அண்ணா குடும்பத்தை ஆசீர்வதிங்க. இங்க இருக்கிற எல்லா பெரியவர்லேருந்து ஆண்டவரப்பா இங்க வேலை செய்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரப்பா அந்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் தான் ஏசப்பா. நீர் அண்ணாக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கட்டளிடுங்க அப்பா. உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, இரண்டு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இன்னும் ஏராளமாக ஆண்டவரப்பா அண்ணாவை ஆண்டவரப்பா நீங்க பிளெஸ் பண்ணி நடத்தும்படி செபிக்கிறேன் தகப்பனே ஸ்தோத்திர சுவாமி. எப்பா எல்லாம் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவன் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி.
ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, ஆக்சுவலாக மூணு பேர் மன்னிச்சிருங்க.
நீங்கள் சூப்பர் உண்மையிலே இது ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. ஆ நன்றி நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
இன்னைக்கு வந்து என்னன்னாக்கா காசு பணத்தை விட ரொம்ப ரொம்ப நீ சொந்தக்காரெல்லாம் நீங்கள் தான் சொந்த பந்தங்களே எனக்கு போடுங்க.
ரொம்ப நன்றி நன்றி சார்.
எங்கள் பசங்க மேரேஜ் ஆச்சு, நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் வரணும். நீங்கள்
கண்டிப்பா.
கண்டிப்பாக வரோம் சார், கண்டிப்பாக வரோம் சார். நன்றி சார்.
Thank you.
அப்படி போட்டு எடுத்து வந்துடு வந்துடு. அதை சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்க. ஆ சரிம்மா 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 சரிம்மா. ரெண்டு பாஸ் கொடுத்துரு, தண்ணி பாட்டில் ரெண்டு கொடுத்துரு. வாங்கி
அம்மா இன்னொரு அருமா அந்த அம்மா வருவாங்க, இன்னொரு பையன் வந்து வருவாம்மா.
கொடு கொடு குடுத்து ரெண்டு குத்துரு.
சோட்டு மச்சி வாங்கினாரா?
வாங்கி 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 குத்த குத்து ரெண்டு பாஸ் குத்துரு. ரெண்டு எடுத்து குத்தியா? இன்னும் யாருனாக்கிறாளாம்மா?
அந்த ஆண்டி குடிக்குமா?
குத்துரு குத்துருவா போய்யா.
இதோ இருங்க. சாம்பார் சட்னி.